Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா, வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin sweets.
ராஜமவுலி இயக்கத்தில் மகேஷ் பாபு நடிக்கும் புதிய படத்துக்கான பூஜை போடப்பட்டது. ஆர் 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 படத்திற்கு பின் ராஜமவுலி மகேஷ் பாபுவின் இருபத்தி ஒன்பதாவது படத்தை இயக்கவிருக்கிறார். அமேசான் காடுகளை மையமாக வைத்து ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இப்படம் மாபெரும் சாகச கதையாக உருவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படத்தை இரண்டு பாகங்களாக வெளியிட ராஜமவுலி திட்டமிட்டுள்ளதாகவும் முதல் பாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு, இரண்டாம் பாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியாகும் என்று கூறப்படுகிறது.
பாஜக மாநில தலைவரை தேர்வு செய்ய தேர்தல் அதிகாரியாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். மாநில வாரியாக புதிய தலைவர்களை தேர்வு செய்யும் விதமாக மத்திய தேர்தல் அதிகாரிகளை பாஜக தேசிய தலைமை நியமித்துள்ளது. அதன்படி தமிழக பாஜக தலைவரை தேர்வு செய்ய மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரிக்கு தருண் சுக், அந்தமானுக்கு தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், லட்சத்தீவுக்கு முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மிசோரம் மாநிலத்திற்கு பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தேர்தல் அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். விரைவில் அந்தந்த மாநிலத்திற்கு புதிய தலைவர்களை அறிவிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா, வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
ASWINS SWEETS.